Hi hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to London Suya Tamil. நீங்களாம் எப்படி இருக்கிறீங்க? சூப்பராக இருக்கிறீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான டேஸ்டான இடியப்ப முட்டை கொத்து தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி செய்து காட்ட போகிறேன். இது வந்து சின்ன பிள்ளையிலேருந்து பெரியாக்கள் வரையும் ரொம்பவே பிடிக்கும். இதை நாங்கள் வீட்டில் ஈஸியாக செய்திடலாம். அதை எப்படி செய்யறேன்னு சொல்லி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் லண்டன் சுய தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஓலன்றதை கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இடியப்ப முட்டை கொத்து செய்யறதுக்காண்டி இதுல வந்து நான் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கிறேன். இதுல 2 உருளைக்கிழங்கு எடுத்து அதை வந்து நல்லா சின்ன சின்னதா வெட்டி வச்சிருக்கிறேன். அதுக்குள்ள ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டு நல்லா வந்து பிரட்டி வச்சிருக்கிறேன். இப்ப அடுப்புல ஒரு சட்டி வச்சிருக்கிறேன். இந்த சட்டி நல்லா சூடாயினோன்னு இந்த உருளைக்கிழங்கை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு இதுக்குள்ள எண்ணெய் விடுறேன். எண்ணெய் நல்லா சூடாயினோன்னு இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிறோம்ல அந்த உருளைக்கிழங்கு, அதை வந்து இதுக்குள்ள போட்டு நாங்கள் இதை வந்து பொரிச்செடுக்கணும். உருளைக்கிழங்கு நீங்கள் வெட்டேக்கில் வந்து இப்போ 2 உருளைக்கிழங்கு எடுத்து அதை சின்ன சின்ன வெட்டின பிறகு அதை வந்து 2 தண்ணியில், குளிர் தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் அந்த உருளைக்கிழங்குல இருக்க அந்த மாத்தன்மை போகும். போச்சுட்டு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக டக்குன்னு உருளைக்கிழங்கு பொரிஞ்சிரும். அதே மாதிரி ஒன்றோட ஒன்று முட்டி அந்த மாத்தன்மை இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இந்த உருளைக்கிழங்கை எடுத்து புறம்பா வைப்போம். இப்போ நான் உருளைக்கிழங்கு பொரிச்சு அதே சட்டியில வந்து எண்ணெயை மட்டும் குறைச்சிருக்கிறேன். இதுல ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கிறேன். இதுல 2 கேரட் எடுத்திருக்கிறேன். அதை வந்து நீள நீளமா வெட்டி இருக்கிறேன் மெல்லிசா. நீங்க வந்து உங்களுக்கு எந்த ஷேப்ல விருப்பமோ அந்த ஷேப்ல கேரட்டை வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த கேரட்டை போட்டு நல்லா வதக்கி விடுவோம். இந்த கேரட் வந்து நல்லா கொஞ்சம் வதங்கி கொண்டு வரைக்கல இதுல வந்து நான் பீன்ஸ் எடுத்திருக்கிறேன். பீன்ஸையும் நான் நீள நீளமா வெட்டி போட்டு அதை வந்து 2ஆ கட் பண்ணி அதையும் சின்ன சின்னனா வெட்டி இருக்கிறேன். அப்பதான் எங்களுக்கு பீன்ஸும் வந்து டக்குன்னு அப்படியே வதங்கி வரும். இப்போ கேரட்டும் பீன்ஸும் நல்லா வதங்கி வந்தோன்னே அடுப்புல ஹீட்டை மீடியத்திலே வச்சுக்கொள்ளுங்க. இப்போ கேரட்டும் லீக்ஸும் நல்லா வதங்கி வந்தோடனே இதுக்குள்ள வந்து நான் கோவா எடுத்திருக்கிறேன். கோவாவை வந்து நல்லா நீள நீளமாக மெல்லிசா வெட்டி இருக்கிறேன். அதையும் இதுக்குள்ள போட்டு இந்த கேரட் லீக்ஸ் கோவா மூண்டையும் நல்லா வந்து வதக்கி விடுங்க. இது கேரட்டும் லீக்ஸும் கோவாவும் நல்லா டக்குன்னு வதங்கி வரதுக்காண்டி இந்த கேரட்டு இந்த வெஜிடபிளுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நான் இதுக்குள்ள வந்து உப்பு போடுறேன். உப்பை வந்து நீங்க பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. உப்பு என்ன சொன்னா நீங்க உருளைக்கிழங்குக்கு புறம்பா போடுவீங்க, வெஜிடபிளுக்கு புறம்பா போடுவீங்க. நாங்கள் செய்ய போகிற எல்லாத்துக்கும் புறம்பு புறம்பா போடுறபடியா உப்பு வந்து கடைசியில கூடிரும். அதனால நீங்க கொஞ்சம் குறைச்சு குறைச்சே போட்டுக்கொள்ளுங்க. அப்படி காணாடி நாங்கள் கடைசியா போட்டுக்கொள்ளலாம். இப்போ உப்பையும் போட்டு நல்லா வதக்கி விடுறேன். வதக்கிட்டு இப்போ வந்து நான் இதை நல்லா சாஃப்டா வதங்கி வர்றதுக்காண்டி ஒரு மூடி போட்டு இதை அடுப்புன கீட்டு நல்லா லோவில் வச்சுட்டு இதை அப்படியே வதங்க விட போறேன். இது வதங்கி கொண்டிருக்கிற நேரத்துல நான் வந்து இதுல இடியப்பம் எடுத்திருக்கிறேன். இந்த இடியப்பத்தை நான் அவிச்சு போட்டு இதை வந்து ஒரு மத்தியால நான் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன்னா நீங்கள் இப்படி ஃப்ரிட்ஜில் வந்து இந்த இடியப்பத்தை வச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் இப்படி பிச்சு உதிர்த்தி எடுக்கும்போது இடியப்பம் வந்து அப்படியே நல்லா நூல் நூலாக வரும். இதை நீங்கள் அவிச்ச உடனே உதிர்த்தினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கையில் வந்து ஒட்டி அந்த பிசு பிசு குமஞ்ச மாதிரி வந்துடும். அதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு போட்டு இப்படி உதிர்த்தி எடுத்தீங்கன்னு சொன்னால் நல்லா நூலாக வரும். இப்போ நான் வந்து இந்த இடியப்பம் எல்லாத்தையுமே உதிர்த்தி தனித்தனியாக எடுத்துக்கொள்கிறேன். இதில் வந்து நான் 5 முட்டையை எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் முட்டையை எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த 5 முட்டைக்கு இதில் வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு பவுடர் போடுறேன். ஒரு அரை ஸ்பூனுக்கும் குறைவாக நான் வந்து இதுக்குள்ள வந்து உப்பு போடுறேன். இதில் வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போடுறேன். இது மூண்டையும் போட்டு இந்த முட்டையை நல்லா அடிச்செடுத்து வச்சுக்கொள்ளுங்க. எங்களுக்கு இது இப்போ தேவையில்லை, நாங்கள் பிறகுதான் எங்களுக்கு தேவை. நான் திருப்பியும் சொல்றேன், உப்பை வந்து குறைச்சே போட்டுக்கொள்ளுங்கோ, பிறகு கூடிரும் எல்லாத்துலேயும். இப்போ இந்த முட்டையை அடிச்சுட்டு எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இப்போ பாருங்க, நாங்கள் வதக்கின வெஜிடபிள் எல்லாம் நல்லா வந்து வதங்கி வந்துட்டுது. இப்போ நான் எண்ணெயை வடிச்சு போட்டு இதை ஒரு பிளேட்ல எடுத்து வைக்கிறேன். வச்சுட்டு அதே சட்டியில வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விடுறேன். விட்டுட்டு இப்போ நான் இதில் வந்து 5லேருந்து 6 உள்ளி எடுத்திருக்கிறேன். ஒரு சின்ன துண்டளவு இஞ்சி எடுத்துக்கிறேன். ரெண்டையும் நல்லா பொடியாக வெட்டி வச்சிருக்கிறேன். அதை வந்து இந்த எண்ணெயில போட்டு நல்லா வந்து இந்த இஞ்சியும் உள்ளின்ற வாசம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. இதுல வந்து ஒரு மீடியம் சைஸ் அளவு நான் அதுல வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நீட்டு நீட்டா வெட்டி இருக்கிறேன். இந்த வெங்காயத்தையும் போட்டு வெங்காயம் நல்லா பொரி படுற கோல்டன் கலர்ல வர்ற மாதிரி பொரிச்சிருக்கணும். இதுல 3ல இருந்து 3 செத்த மிளகாய் எடுத்திருக்கிறேன். நான் அதை வந்து சின்ன சின்ன வெட்டி போட்டிருக்கேன். உங்களுக்கு செத்த மிளகாய் போட விருப்பம் இல்லைன்னு சொன்னா நீங்க பச்சை மிளகாய் கூட போட்டுக்கொள்ளலாம். போட்டுட்டு இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்குறதுக்காண்டி இதுல 1/4 ஸ்பூனுக்கும் குறைவா நான் உப்பு போட்டுக்கொள்றேன். உப்பை கவனமா பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரா வரட்டும். இப்போ பாருங்க, வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரா வந்துட்டுது. இப்போ நான் அந்த வெங்காயத்தை அந்த சட்டியில கொஞ்சம் அப்படியே ஒதுக்கி விட்டுட்டு இப்போ நாங்கள் அடிச்செடுத்து வச்சிருக்கிறோம்ல முட்டை, அந்த முட்டையை நான் இந்த சட்டிக்குள்ள ஊற்றி இதுலேயே நான் வந்து பொரிச்செடுக்க போகிறேன். உங்களுக்கு இப்படி பொரிச்செடுக்க கஷ்டமா இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் புறும்பா வந்து சட்டியில் ஊற்றி நான் இப்போ செய்கிற மாதிரி செய்து எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பாருங்க, நான் மிச்சம் இருக்கிற அந்த முட்டையை எல்லா முட்டை நான் சேர்த்து 5 முட்டையையும் ஊற்றி அதே மாதிரி இப்படி நான் இது பொரிச்செடுத்து கொள்கிறேன். இப்போ பாருங்க, முட்டை வந்து நல்லா பொரிப்பட்டு வந்துட்டுது. நாங்கள் வதக்கி எடுத்து வச்சிருக்கிறோம் எல்லாம் அந்த வெஜிடபிள் பீன்ஸ் கேரட் அதெல்லாம் அதை வந்து இந்த முட்டைக்குள்ள போட்டு இந்த முட்டையோட சேர்ற மாதிரி நல்லா வந்து பிரட்டி விடுறேன். இப்படி போடும்போது நீங்க வந்து அடுப்பின் ஹீட்டை லோவில் வச்சுக்கொள்ளுங்க. என்று சொன்னா எல்லாமே சமைச்சு ரெடியா இருக்குது. நீங்க அடுப்பின் ஹீட்டை கூட்டி வச்சிருந்தீங்கன்னா முட்டையெல்லாம் எரிஞ்சு போயிடும். இப்ப நான் இதுக்குள்ள வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு பவுடர் போடுறேன். நீங்க உங்களோட வீட்டுல சின்ன பிள்ளைகள் சாப்பிடணும்னா கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கொள்ளுங்க. இதுல நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போடுறேன், தனி மிளகாத்தூள்.
சின்ன பிள்ளைகள் சாப்பிடணும்னா கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கொள்ளுங்க, இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் காரமாக இருக்கும். இப்போ இந்த மிளகாத்தூள் இந்த பெப்பர் தூள் எல்லாம் உடனடியாக செய்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. விட்டுட்டு இப்போ நாங்கள் உதிர்த்தி எடுத்து வச்சிருக்கோம்ல இடியப்பம், அந்த இடியப்பத்தை வந்து இதுக்குள்ளே போடுங்க. முதல் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா பிரட்டி விடுங்க. பிரட்டி விட்டுட்டு பிறகு மிச்சமாக இருக்கிறதையும் இதோட சேர்த்து நல்லா பிரட்டி விடுங்க. இப்படி பிரட்டும் போது அடுப்புல ஹீட்டை ஃபுல்லாக வந்து லோவில் வச்சுக்கொள்ளுங்க. இப்போ பாருங்க நல்லா வந்து ஒன்றோட ஒன்று சேருதுன்னு பாருங்க. இடியப்பம் எல்லாம் எப்படி நல்லா உதிரி உதிரியா இருக்குதுண்டு. இதுக்கு தான் நான் சொன்னேன் உங்களை நான் ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்க சொல்லி கொஞ்ச நேரம் வச்சிங்கன்னு சொன்னா இப்படி வரும். இல்லைன்னு சொன்னா உடனே செய்தீங்கன்னு சொன்னா அப்படியே ஒன்றோட ஒன்று அப்படியே குமஞ்ச மாதிரி இருக்கும். இது அப்படியே தனித்தனியா இருக்கும். இப்போ வந்து பாருங்க நாங்கள் உருளைக்கிழங்கு பொரிச்சு எடுத்து வச்சிருந்தோம்ல, அதையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னா எங்களோட சூப்பரான இடியப்ப முட்டை கொத்து ரெடி ஆயிரும். பாருங்க இவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுண்டு. இப்போ பாருங்க நான் உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுறேன். இப்போ என்னோட மிச்சம் இருந்த இடியப்பத்தையும் நான் ஃபுல்லாக போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கிறேன். இப்போ பாருங்க நல்ல வாசமாகவும் இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. பாருங்க எப்படி சூப்பராக வந்துருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க எங்களோட இடியப்ப முட்டை கொத்து வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டுது. பாருங்க இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லி நான் சாப்பிட்டு பார்த்தேன். உரைப்பு எல்லாமே சூப்பராக இருக்குது, வாசமும் அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க, உங்களுக்கும் சூப்பராக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தால் லண்டன் சுயா தமிழ் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஓலனதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏன்னா ஒரு சூப்பரான வீடியோவில் சூப்பரான ரெசிபியோட நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் take care, bye, thank you.